கடல் நீர் ஏன் உப்பு கரிக்கிறது தெரியுமா? வாங்க பார்க்கலாம். கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை பரந்து விரிந்து தன்னுள் நீரை அடக்கி வைத்திருக்கும் கடல் பார்த்திங்கன்னா பார்வைக்கு மிகவும் அழகாக இருக்கும். ஆனால் கடல் நீரை சிறிது கூட குடிக்க முடியாது, உப்பு கரிக்கும். கடல் நீர் ஏன் உப்பாக இருக்கிறது என்பதற்கான காரணங்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்திங்கன்னா வானிலிருந்து பொழியும் மழை தான் நீர் வந்து அமிலத்தன்மையுடன் இருக்கும்னு சொல்லப்படுகிறது. இது நிலத்தில் உள்ள பாறைகளில் இருந்து உப்புக்கள் மற்றும் கனிமங்களை கரைத்து தன்னுடன் எடுத்து செல்கிறது. கரைந்து பொருட்கள் வந்து ஆறுகளாக வந்து பார்த்திங்கன்னா ஓடி அவை கடலில் வந்து சென்று கலக்கிறது. அதனால் தான் கடல் நீர் வந்து உப்பாக இருக்கிறது. கடல் தளத்தில் உள்ள வெப்பநிலை கிணறுகள் உப்புகள் மற்றும் வந்து கனிமங்களை வந்து கடலில் வெளியேற்றுகின்றன. அதனால் நீர் இன்னும் வந்து அதிகமாக உப்புத்தன்மை பெறுகிறதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கடலின் மேற்பரப்பில் இருந்து நீர் ஆவியாகும் போது உப்பு அதில் படிந்து விடுகிறது. கடல் நீர் உள்ள வேதியியல் மாற்றங்கள், அதாவது பார்த்திங்கன்னா புதிய உப்பு சேர்க்கைகளை வந்து கடல் நீரில் வந்து உருவாக்குகின்றது. அதாவது பல மில்லியன் ஆண்டுகளாகத்தான் கடல் உப்புகளை சேகரித்து வருகிறது. இதனால் தான் உப்பின் அளவு வந்து அதிகரித்து கடல் நீர் வந்து உப்பு கரிக்கிறதுன்னு சொல்லலாம். சில கடல் வாழ் உயிரினங்கள் இறந்த பின்பு அவற்றின் உடல்ல வந்து சேமிக்கப்பட்டிருந்த உப்புகள் தான் நீரில் வந்து கரைந்து விடுகிறது. கடல் நீர் மிகப்பெரிய அளவில் இருப்பதால் தான் அதில் சேரும் உப்புக்கள் வந்து தண்ணீரால் வந்து தணிக்கப்படுவதில்லை. கடலுக்குள் உள்ள எரிமலை செயல்பாடுகள் பல்வேறு கனிமங்களை வந்து வெளியேற்றுகின்றன. அவை கடலுக்குள் வந்து பல்வேறு வேதியியல் பொருட்களை வந்து வெளியேற்றுகின்றதுன்னு சொல்லலாம். எரிமலை வெடிப்புகளின் போது பார்த்திங்கன்னா கடல் நீரில் வேதியியல் மற்றும் தாவர தொடர்பான வந்து மாற்றங்கள் வந்து ஏற்படுகின்றன. Sodium chloride, magnesium sulphate, potassium nitrate மற்றும் வந்து பார்த்திங்கன்னா சோடியம் பைகார்பனேட் இவை வந்து sodium, magnesium, potassium chloride, sulphate, nitrate மற்றும் வந்து கார்பனேட் போன்ற அயன்களால் வந்து கரைகின்றது. அனைத்து கடலின் உப்புகளை வந்து நிலத்தில் பரப்பினால் அது வந்து பார்த்திங்கன்னா 500 அடி, அதாவது 166 மீட்டர் அளவில் வந்து ஆழமான ஒரு அடுக்கு உருவாகும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், ஏரி நீர் ஏன் உப்பாக இல்லைன்னு சொல்லி யோசிக்கலாம். ஏரிகள் வந்து பார்த்திங்கன்னா குறைந்த அளவிலான சோடியம் மற்றது வந்து குளோரைட் கொண்ட கனியமங்களை தான் வந்து உள்ளடக்கி இருக்கிறதால குறைந்த உப்புத்தன்மையுடன் வந்து இருக்கும். இந்த ஏரிகளில் இருந்து தண்ணீர் கடலுக்கு செல்கிறது. இதனால் அவற்றின் உப்புத்தன்மை வந்து குறைகிறது. ஒரு தண்ணீர் வந்து சொட்டு ஏரியில வந்து சுமார் 200 ஆண்டுகள் வந்து தங்குகிறது. இதற்கு மாறாக கடல்ல வந்து தண்ணீர் 100 தொடக்கம் 200 மில்லியன் ஆண்டுகள் வரை வந்து இருக்க முடியும். இதனால் தான் ஏரி நீர் உப்பு கரிப்பதில்லை, அதே சமயம் கடல் நீர் உப்பு கரிக்கிறதுன்னு சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஏன் இந்த கடல் நீர் உப்பு கரிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.